ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே அந்த உத்தரவை பிறப்பித்தார்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் அனைத்து அரசு அலுவலகங்கள் சலுகைகள் அனைத்தும் பொருந்தும் என்று அந்த உத்தரவை போட்டுக் கொடுத்தார்கள். ஆனால் இதனால் வரை இந்த அரசு அதிகாரிகள் அந்த உத்தரவை எங்களுக்கு செவி சாய்ப்பதே இல்லை. எங்களை சிறப்பு நிலையில் பணியாற்றும் கிராம உதவியாளர்கள் டைம் ஸ்கேல், நீங்க நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நாங்க என்ன வேலை பார்க்கணும், இருபத்தி நாலு மணி நேரமா ஃபீல்டில் அயராது உழைக்கிற யாருன்னா கிராம உதவியாளர் தான். எங்களை இந்த அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கவனத்திற்கும் வரையில் இந்த பேரணியை வைத்துள்ளோம். இதனால் வரை வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் அரசு அதிகாரிகள் இதனால் வரை எங்கள் கோரிக்கையை செய்வார்ப்பதே இல்லை. ஆகையால் தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் நான்காம் நிலைக்கு இணையான தீவிர ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும். அடுத்ததாக சிபிஎஸ் பணம், சிபிஎஸ் பணம் பிடித்து இதனால் வரை பணியிலே ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு, இறந்துவிட்ட கிராம உதவியாளருக்கு இதனால் அந்த பணத்தை இந்த அரசு இதுவரைக்கும் திருப்பி தரவில்லை. உடனே அந்த பணத்தை தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு அந்த பணத்தை கிராம உதவியாளருக்கு திரும்பி பயனடைய வேண்டும். மீண்டும் கிராம நிர்வாக அலுவலக பதவி உயர்வு எங்களுக்கு இருபது சதவீதம். ஒரு மாவட்டத்திலும் ஐம்பது நபர்கள் கிராம நிர்வாக அலுவலராக தகுதி பெற்றுள்ளார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு கிராம நிர்வாக பதவி வழங்குவதே இல்லை. ஆகையால் ஐம்பது சதவீதமாக கிராம நிர்வாக பதவி உடனே வழங்க வேண்டும். கருணை பணியினை ஒரு மாவட்டத்திற்கு இருபது நபர்கள் இறந்துவிட்ட கிராம உதவியாளர்கள், விபத்திலே மரணமடைந்த கிராம உதவியாளர்கள் பல்வேறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே திரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால் வரை கருணை பணியிலே இவங்கள் நிரப்புவதே இல்லை. ஆகையால் தயவு கூர்ந்து கருணை பணியினை அனைத்து கிராம உதவியாளருக்கும் உடனே வழங்க வேண்டும் என்று கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் அதுலேயும் கிராம உதவியாளர் இறந்தா கிராம உதவியாளர் தான். நீங்க பாருங்க, ஒரு கிராம உதவியாளர் இறங்கினா இறந்தா கிராம உதவியாளர் தான் போடுவேன். நாங்கெல்லாம் டிகிரி படிச்சுட்டு வந்துடுறாங்க சார், பிளஸ் டூ டிகிரி எல்லாமே இங்க உட்காந்துக்கலாம் கிராம நிர்வாக தகுதி பெற்றவர்கள். ஆகையால் தயவுசெய்து மாண்பு.